வணக்கம். எக்ட்ரா டிவி வழங்கும் commodity சந்தை ஐந்து மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து commodity யில் குறிப்பா crude oil பற்றிய பிக் பிக்சர் அப்படின்றத போடுறோம். அதே மாதிரி intraday ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டியும் அடையாளம் காண்கிறோம். அதனுடைய நிலவரம் என்ன அப்படின்றத வந்து சார்ட் மூலமா அனலைஸ் பண்ணலாம். ஒரு பக்கவாட்டு நகரில் இருந்த அந்த crude oil இப்போ எந்த மாதிரியான சூழ்நிலை நோக்கி போயிட்டு இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ crude ஆயிலை பொறுத்த வரைக்கும் இது வந்து நம்ம டெய்லி சார்ட்ல பார்க்கும்போது தொடர்ந்து ஒரு பக்கவாட்டு நகர்ல இருந்துட்டு இருக்கு பார்க்கணும். ஒரு குறிப்பிட்ட ஜோனுக்குள்ளேயே தான் இருக்கு. கீழே அந்த மூவாயிரத்தி நானூத்தி அறுபது மேல மூவாயிரத்தி எழுநூறு கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது புள்ளிகளுக்கு இடையே சுழண்டு கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த நிலைமையில நேற்றுக்கு நம்ம ஸ்பாட்லைட் யூஸ் பண்ணவங்க support டை உடைச்சு கீழே வரும்போது அந்த நாற்பது ஐம்பது புள்ளிகளை பிடிச்சிருக்கலாம். இன்னைக்கு ஒரு கேப் அப்ல இருக்கு. அப்போ எல்லா இழப்பைகளையும் அதை மீறி திரும்ப மேல் நோக்கி திரும்புவதற்கான ஒரு பெரிய முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்குது. ஒரு ரிவர்சல் பேட்டர்ன் நடந்திருக்கு. இந்த ரிவர்சல் பேட்டர்ன் பிரகாரம் நம்ம எப்படி வேலை பார்க்கலாம் அப்படின்றத நான் சார்ட்டை நோக்கி உங்களை அழைச்சிட்டு போறேன். இப்போ சார்ட்டை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இது வந்து இதான் வந்து நேத்திய லாபமா நான் சொல்லிட்டு இருந்தேன். support டை உழைச்சி கீழே வந்த லாபம். இன்னைக்கு ஒரு கேப் அப்ல துவங்கி இருந்தாலும் கூட இன்னும் பலமான ஒரு ஏற்றத்துக்கு தன்னை தயார் பண்ணி கொண்டுதான் இருந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இப்போ பலமான ஏற்றத்துக்கு எங்க தயார் பண்ணலாம்? அதுக்காக முக்கியமான ரெண்டு எல்லைகளை நம்ம இப்போ அடையாளம் பார்க்கணும். அடையாளம் பார்க்கும்பொழுது ஒன்னு support டும் இன்னொன்று ரெசிஸ்டன்ஸாக நம்ம இப்போ பார்க்க போறோம். முக்கியமான support அண்ட் resistance நான் எடுக்கிறேன். நான் இப்போதைக்கு நம்ம எடுக்கக்கூடிய ஒரு support லெவல் அப்படின்னு எடுத்தீங்கன்னா இந்த எல்லையை எடுத்துக்கலாம். ஸோ இப்போதைக்கு எயிட் சிக்ஸ் ஜீரோ ஃபைவ் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு support நான் இப்போதைக்கு எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு புள்ளி தள்ளி வைக்கிறதா கூட வச்சுக்கலாம். Eight three thousand six hundred, okay, three thousand six nought five, three thousand six hundred இந்த எல்லை தான் support ஜோன். மேலே ரெசிஸ்டன்ஸாக பார்க்கும் பொழுது இப்போதைக்கு வந்து த்ரீ சிக்ஸ் ஃபோர் ஜீரோ இல்லை ஃபோர் ஃபைவ் இந்த ஜோன் தான் resistance ஜோனாக இருந்துட்டு இருக்கு. அப்போ நமக்கு இந்த ஃபார்ட்டி இல்லை ஃபார்ட்டி ஃபைவ் தாண்டும் போது லாங் போகலாம். த்ரீ சிக்ஸ் ஜீரோ ஃபைவ் இல்லை த்ரீ சிக்ஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட் நம்ம ஸ்டாப் loss ஆக வச்சுக்கலாம். அப்போ சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்டாப் loss ஆக வச்சுக்கலாம். மேலே ஃபார்ட்டி வச்சுக்கலாம். அப்போ நாற்பது புள்ளிகள் இடைவெளி நம்ம வியாபாரம் பண்ண தயாராக இருக்க வேண்டும். அப்போ three three thousand six hundred அப்படின்றது support ஜோனாக எடுத்துக்கிறோம். மேலே resistance ஜோனாக எது எடுக்கிறோம்? த்ரீ தௌசண்ட் சிக்ஸ் ஃபார்ட்டின்றது ரெசிஸ்டன்ஸாக எடுத்துக்கிறோம். இப்போ இந்த நாற்பது புள்ளிகள் ரிஸ்க்னா வெளியில இருந்தால் நானூறு ரூபாய் ரிஸ்க் எடுக்க தயாராக இருக்க வேண்டும். இப்படிதான் நம்ம ஒரு வியாபாரத்தை செய்ய வேண்டும். இந்த வீடியோ பிடிச்சிருக்க நம்பரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, உங்களுடைய லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் போடுங்க. நன்றி.